Director sir, total Vijay TV நிர்வாகமே, மனிதனை ஒரு கெட்டப் போட்டு கூட்டு வர்றீங்கன்னா அவங்கள கொஞ்சம் நாள் ஒரு 10 நிமிஷம் பண்ண விட்டு அப்புறம் கலாய்க்கலாம். அதான் ஒரு நடைமுறை.
என்ன என்ன இடிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குடிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன்.
உடனே எதுவுமே பேச விடாம பண்றது ஒரு அநாகரிகம்.
மாமா நாங்க கலாய்க்கல, எங்களுக்கு அந்த டவுட் எல்லாம் இருந்தது, அதனால கேட்டோம்.
கோச்சிக்கிறீங்க?
பிச்சைக்காரன் நாயே, ஒட்டு பாரு எவ்வளவு பெருசு வச்சிருக்கான்னு. இங்க நின்னு இடிச்சு தள்ளிடுவோம் பா.
ஐயா ஒரு நிமிஷம், இங்க பாட்டு பாட நான் ஆடிவேன், என்னால கால் வந்துடும். பையங்கெல்லாம் சாப்பிடல, நான் நைட்டு சாப்பாடு சாப்பிடல.
என்ன பலாப்பழமா இன்னைக்கு டின்னர்?
பலாப்பழம்
பலாப்பழ டின்னரா இன்னைக்கு?
சரி, உனக்கெல்லாம் பேசவே தெரியல.
முட்டி வலிக்கு எதுக்கு நீங்க முட்டியில அது சூடு பண்ணி தேய்ச்சிட்டு பலாப்பழம் எதுக்கு சாப்பிட்டீங்க?
ஏய், மேல இருந்து யாரோ யூரின் அடிக்கிற மாதிரி தண்ணியா வந்து விழுகுதுங்க. மேல யாரும் ஆள் நிறுத்திருக்கீங்களா?
ஏதாவது இன்டிசிப்ளின் ஆக்டிவிட்டி பண்ணி மாட்டினா கண்டிப்பா வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம். பாத்து.
ஆள் வேற ஏதாவது இருக்கா?
கன்னியப்பன்.
கன்னியப்பன் இருக்காரா மேல?
ஐயோ, அது கன்னியப்பன் இல்ல, தண்ணியப்பன்.
ஓ, பெரிய ஔவையார் பேத்தி அறிவுரை சொல்ல வந்துட்டாங்க.
கன்னியப்பன் தாங்க சொல்றேன். ஒரு நிமிஷம் மேடம், நீங்க நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க.
இவ்வளவு நேரம் கேட்டது தெரியுமா, ராமர் எப்ப வருவாரு, ராமர் எப்ப வருவாருன்னு.
உன் மனசுல என்ன நினைச்சிருக்கிற? இந்த மூஞ்சிக்கு
முந்திரி தோட்டத்துல எடுத்து நீங்க பானைய ஏன் புதைச்சீங்க?
வாயாடி பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு வந்து நிப்பாட்டினா என்ன நான் பேச முடியும்?
8 வருஷமா நீங்க தான் ஜெயிக்கிறீங்களாமே.
ஆடியன் சீமச்சிருக்கி சீரங்க பருப்பி எம்பட வீட்டுக்குள்ளே வந்து என்னையவே கண்ணுங்கிறியா? ஹோட்டல் அடியோ முழுங்கின மாதிரி லொட லொடன்னு உருட்டிக்கிட்டு நிக்கிற. வாரவங்க வாராங்க, சித்த இறுக்கி கட்டிக்கிட்டு நில்லு.
போங்க.
சரி வேண்டாம்.
அப்பா ஆத்திரப்படாதப்பா, நிதானமா இருப்பா.
இல்லம்மா, நான் யார் மேல அன்பு ஜாஸ்தி வைக்கிறவங்க எல்லாம் என் நெஞ்சில எட்டி உதைக்கிறாங்கம்மா, எட்டி உதைக்கிறாங்க.
என்னங்க, எங்க போறீங்க?
எங்க போறேன்னு தெரியாது, எங்கேயோ போறேன், நிம்மதி இல்லை.
சரி வந்தது வந்துட்டீங்க, அந்த நல்லெண்ணெய் எதுக்கு அப்படி பண்ணீங்க?
இங்க பாருங்க, நான்
மாமா டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
என்னங்க?
ஏய், என்னடி நொன்னாங்க? இடுப்புல எட்டி முடிச்சுனா செத்து போயிரு, ஓடி போயிரு.
யா பெரியப்பா.
பெரியப்பாவா?
தாத்தா, கிராண்ட்பா.
அந்த சேர் பண்ணுங்க. டேய், நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
மைக் யார் போட்டு விட்டா? இவ்வளவு கலாய்க்கிறாங்களே இந்த பொம்பளை பிள்ளை பூரா கலாய்க்குதே, அது ஏங்க எங்க தலைவரை கலாய்க்கிறீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டீங்க?
சகலா, நீ எல்லாம் ஒரு சகலையா துரோகியா? உள்ள கைய முறுகிட்டு நெஞ்சில குத்துறாயா, அந்த குத்து குத்துறா வெளியில ரெண்டு வேடிக்கை பாக்குறடா அறிவு கெட்டவனே.
என்ன என்ன என்ன
You spoke.
என்ன அவங்களுக்கு பலாப்பழம் வாயில கொடுத்துட்டாரா?
பாதியில வருது, பாதியில போகுது, பாடையில போறது.
ஐயா, உங்க முன்னாடி எவ்வளவு திமிரா அந்த லேடி உட்கார்ந்து இருக்காங்க, ஏதா பண்ணுங்கய்யா.
வாயமுறா குரங்கு.
என்னாச்சு?
ஆமா, உங்களுக்கு ஊஞ்சல் இல்லையா?
என்னப்பா ஒண்ணும் பண்ண மாட்டாரு.
இருங்க, அதை முடிச்சிட்டு வரேங்க.
சரி, முடிச்சிட்டு வாங்க.
பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
ரொம்ப லேட் பண்றீங்க, நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆமா, நீங்க இங்க போற கிழிச்சுக்கிட்டு இருக்கீங்க, நாங்க லேட் பண்றோம்.
ஐயா ஐயா, போயிடலாம் போய்.